மகன் பாரத பிரதமர் மோடி. இவர் இந்த வார்த்தை ஏழைத்தாயின் மகன்ற வார்த்தை இவர் எப்போ தோக்க போகிறாரோ, இல்லை இவர் ஆட்சிக்கு எப்போ அவப்பெயர் வருதோ, இல்லை இவருடைய முகமுடி எப்போ கிழியுதோ, அப்போல்லாம் இந்த வார்த்தை எடுத்துக்குவார். நான் ஏழைத்தாயின் மகன்னு, நான் ஏழைத்தாயின் மகன் சொல்லி. செயல்பாடு எப்படி ஒன்றும் கிடையாது. ஆக்சுவலாக பார்க்க போனால் இவர் ஏழைத்தாயின் மகனாக இருக்கலாம். ஆனால் இப்போ இருக்கிறது வந்து கார்பரேட்டுகளின் பெரும் முதலாளிகளின் அண்ணனாகவும் தம்பியாகவும் உற்ற தோழன் தான் வாழ்கிறாரு. இந்த ஏழைத்தாயின் மகனாக எப்போ மறைஞ்சி போச்சு, சும்மா வார்த்தை வாய் தான் அது. இன்றைக்கி ட்ரம்ப் வந்து வரி போட்டிருக்காரு 50%. இதுக்காக திப்பு திப்புன்னு ஓடுறாரு. எங்கே புதின்ட்ட போகிறாரு, ரஷ்யா அதிபர்கிட்ட. அங்கே உறவு பாராட்டுறாரு. இது வந்து இந்தியர்களுக்காகவோ இந்தியாவில் உள்ள தொழிலுக்காகவோ கிடையாது. அம்பானி நல்லா வாழணும். அம்பானி அங்கே கச்சா எண்ணெய் வாங்குறாரு, அவர் தரேன்னு சொல்லிக்கிறாரு. ரொம்ப கம்மி விலையில் இருந்தாலும் இங்கே பெட்ரோல்லாம் குறையாது, விலைவாசி அப்படியே இருக்கும். இவர் பதிவேற்று பிரதமர் ஆகிட்டு எத்தனை முறை புதினை போயிட்டு இவர் தாஜா பண்ணார், இல்லை வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கினாரு, உறவு பாராட்டினார்? அப்படி ஒன்றும் கிடையாது. எப்போ பார்த்தாலும் ட்ரம் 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 அந்த ட்ரம்பை பிடிச்சி தான் சுற்றிருந்தார். இன்றைக்கி ட்ரம்ப் வந்து கசப்பாயிட்டார். இந்த சுங்கசாவடி கொள்ளை அடிக்கிறாங்க. அந்த வரி பணம் யாருக்கு போய் சேருது? ஏதாவது வசூல் பண்ணுற வரி வசூல் பண்ணுற இடத்துல அந்த பாதை, அந்த ரோடு ஏதாவது சரியாக இருக்கா? என்ன ஃபெசிலிட்டி இருக்குது? ஒன்றுமே கிடையாது. இல்லை ஓட்டு திருட்டு வேறு பண்ணி தான் இவர் ஜெயிச்சார் சொல்லி வெளியே வந்து கிழிச்சிட்டார். இவரை கிளி கிளியும் கிழிச்சிட்டார் ராகுல் காந்தி. உடனே அவர் மேலே பாயிறார். நான் ஒரு ஏழைத்தாய் மகன்னு, அவரை வெள்ளிக்கரண்டி வாயில் வச்சுனே பிறந்தார். எவனா வாயில் வச்சு பிறப்பான்? நான் பேசுறதுக்கு எதுக்கு முன்னே பேசுங்க வேணாம் சொல்லி இப்படியா என்ன பேச தெரியாம பேசுகிறீங்க? இல்லை இது ஒரு டைலாக் ஒன்று எடுத்துக்கிறீங்க, ஏழைத்தாய் மகன். இதெல்லாம் இப்போ செல்லுபடியாது மோடி அவர்களே. உங்கள் முகமூடி அந்த மோடின்ற நந்தாஸ் மோடின்ச்சு, இப்போ மோடியோட முகமூடி கிழிஞ்சு போயிடுச்சு, தொங்குது. இனிமேல் இந்த டைலாக் யூஸ் பண்ணாதீங்க. ஒன்று நாடுன்னுவார், இல்லை மதம்ன்னுவார், இல்லை இனம்ன்னுவார், மொழின்னுவார், எல்லாம் எதுவுமே வேலைக்கு ஆகலைன்னா இப்போ கடைசியில் வந்து ஏழைத்தாய் மகன்வார். இந்த முகமூடி கிழிஞ்சி பல வருஷங்கள் ஆயிடுச்சு, இப்போ தொங்கின்னு இருக்குது. இன்னொரு விஷயம் வந்து நீங்கள் இந்த சொல்கிற வார்த்தை யார் தெரியுமா? ஏழை தாயின் பிரதமர் அதை ஒத்துக்க முடியவில்லைன்னு சொல்லி அதை காங்கிரஸ்காரருக்கோ மக்களுக்கோ கிடையாது. நீங்கள் தெரியப்படுத்துறது ஆர்எஸ்எஸ். நல்லா எங்களுக்கு புரியுது. ஏன்னா இப்போ உங்களை ஓட ஓட உருட்ட போகிறாங்க, வெளியே போயா சொல்லி தூக்கி போட போகிறாங்க வெளியே. அந்த வயிற்று உங்களுக்கு முடியல, அந்த மனக்குமரர் இப்படி கொட்டுறீங்க. இதுக்கெல்லாம் ஆர்எஸ்எஸ் பயப்படாது ஜி. ஆர்எஸ் மயங்க மயங்காது, பயப்படாது, நெகிழாது. மக்கள்லாம் கொஞ்ச நேரம் போனால் போட நெகிழ் தருவாங்க, மயங்கிடுவாங்க, விட்டும் தருவாங்க. ஆர்எஸ் அப்படியும் கிடையாது. உங்களை மூட்டை கட்டி ஆயிடுச்சு, எல்லாம் ரெடி பண்ணி ஆயிடுச்சு.